வாழ்க்கைக்கு புதிய அர்த்தத்தை கற்பிக்கிற, பழைய சிந்தனையிலிருந்து விடுதலை பெறுகிற ஒரு புதிய பாதையை பற்றி உங்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். காமம் என்பது கண்டிக்கத்தக்கதல்ல, கண்டுகொள்ளத்தக்கது, புரிந்து கொள்ளப்பட வேண்டியது என்பது பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நம்முடைய மதங்கள் மரணத்தை மையப்படுத்தியே சிந்தனையை கற்றுக் கொடுத்தன. எந்த மதத்தின் வேத புத்தகத்தையும் எடுத்து பாருங்கள், சொர்க்கம், நரகம், வாழ்க்கையை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை. நீங்கள் இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போக போகிறீர்களா, நரகத்துக்கு போக போகிறீர்களா? சொர்க்கத்துக்கு போக விரும்புகிறவர்களெல்லாம் இந்த சாமியை கும்பிடுங்கள், சொர்க்கத்துக்கு போக விரும்புகிறவர்களெல்லாம் இந்த சாமிக்கு காசு கொடுங்கள், சொர்க்கத்துக்கு போக விரும்புகிறவர்கள் இங்கே டிக்கெட் வாங்கிக் கொள்ளுங்கள். இப்படித்தானே மத பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையை பற்றி எந்த மூடனும் கவலைப்படவில்லை. ஆனால் கண்ணுக்கு தெரியாத சொர்க்கத்துக்கு போவதை பற்றி கதை அளந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு வேடிக்கையான ஒரு வாழ்க்கை பாருங்கள். இந்த பூமி ஏன் இவ்வளவு சண்டை களமாக இருக்கிறது? இந்த பூமி ஏன் இவ்வளவு நெருப்பாக இருக்கிறது? இந்த பூமி ஏன் இவ்வளவு பகையோடு இருக்கிறது? இந்த பூமியில் ஏன் இத்தனை போர்கள், இத்தனை யுத்தங்கள், இத்தனை சண்டைகள், இத்தனை பகைமை ஏன் நடக்கிறது? ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் அழிக்க வேண்டிய கட்டாயம் எங்கிருந்து பிறந்தது? அன்பு இல்லை, காதல் இல்லை, உள்ளத்தினுடைய இயற்கையான பசை மூடப்பட்டு விட்டது. செயற்கையான தத்துவங்கள் திணிக்கப்பட்டிருக்கின்றன. நான் மீண்டும் குற்றம் சொல்லுகிறேன், மதங்கள் மரணத்தை பற்றி பேசிய அளவு வாழ்க்கையை பற்றி பேசியதா? மரணம், மறுபிறவி வரும், இந்து மதம் பேசுகிறது. மரணம் கடவுள் எழுதுகிற தீர்ப்பு, பாவத்தின் சம்பளம், வேறு ஒரு மதம் பேசுகிறது. ஓயாமல் என்ன பேசுகிறார்கள்? மரணத்தை பற்றியே பயமுறுத்தி பயமுறுத்தி மரணத்துக்கு பிறகு சொர்க்கத்துக்கு போவதற்கு தேவையான ஏற்பாட்டை செய்து கொள், தானம் செய், தர்மம் செய் என்றெல்லாம் பேசுகிறார்கள். அடக்கடவுளே, மனிதன் வாழ்க்கையை பற்றி பேச மறுக்கிறார்கள். சாவை பற்றி, சாவுக்கு பிறகு வரப்போகிற சாம்ராஜ்யத்தை பற்றி, சாவை வெறும் செத்து தொலைங்களேன், போய் சேருங்கள். உலகத்தை பற்றி கவலைப்படுங்கள். உலக வாழ்விலே அன்பு எவ்வளவு முக்கியமானது, அதை மறந்து விட்டார்கள். நேர் எதிரடையான போதனைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது அந்த உண்மைக்குள் நான் பயணம் செய்ய உங்களை அழைத்துக் கொண்டு போக விரும்புகிறேன். கோயில்களுக்குள் போய் பாருங்கள், ஏன் வயதானவர்கள் அதிகமாக வருகிறார்கள்? வாழ்க்கையின் கடைசி அத்தியாயத்தில் கால் வைப்பவர்கள் தானே கோயிலுக்குள் அதிகமாக இருக்கிறார்கள். கோயிலுக்குள் போய் பாருங்கள், துக்கமான முகங்கள், சோகமான முகங்கள், நிறைய அயோக்கியர்கள், நிறைய அயோக்கியர்கள் கோயிலுக்குள்ளே. ஊரை ஏமாற்றியவர்கள் அல்லது ஏமாந்தவர்கள். கடவுளை சுற்றி யார் வந்து கொண்டிருக்கிறார்கள்? ஏமாற்றிய அயோக்கியர்கள் மேலும் ஏமாற்ற வேண்டும் என்று கோயிலில் திட்டமிடுகிறார்கள். சுவாமி, எனக்கு பலம் கொடு, நான் இன்னும் ஊரை ஏமாற்றி பிளாக் மணி சம்பாதிக்க வேண்டும், ஊரை ஏமாற்றி நான் பதவிக்கு வர வேண்டும். கோயிலுக்குள் வருகிறவர்கள் எல்லாரும் 90% ஊரை ஏமாற்றுகிற வேலைதானே. சரி, அல்லது சோகமாக இருக்கிறவர்களை பாருங்கள், ஏமாந்தவர்கள். அவன் என்ன ஏமாற்றி விட்டான், இவன் என்ன ஏமாற்றி. சந்தோஷமானவர்கள் எத்தனை பேர் கோயிலுக்கு வருகிறார்கள்? காரணம், வாழ்க்கையை பற்றிய பிரஜையை மதம் தரவில்லை. வேறு விதமான சிந்தனைகளை மதம் கொடுத்துக் கொண்டிருப்பதால் தான் மதத்தை விட்டு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி விலகி வெளியிலே போய் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அருமையான ஜென் கதை, அழகான கதை.
ஒரு ஜென் துறவி உட்கார்ந்திருக்கிறார். அவரிடத்துல வந்து ஒருவன் கேட்கிறான், நான் சொர்க்கத்துக்கு போக வேண்டும், எனக்கு நீ வழிகாட்ட முடியுமா? சொர்க்கத்தின் பாதை எங்கிருந்து தொடங்குகிறது? ஏதோ அமெரிக்கா போவதற்கு வழி சொல் என்பது போல, இல்லை ஒரு ஊருக்கு போவதற்கு வழி சொல் என்பது போல, யாழ்ப்பாணத்திலிருந்து மட்டக்களப்பு போவதற்கு வழி சொல் என்று கேட்பதை போல கேட்கிறான். சொர்க்கத்துக்கு போக வேண்டும், எனக்கு நீ வழி சொல்ல முடியுமா? வழி எங்கிருந்து ஆரம்பம்? அந்த பெரிய துறவி எழுந்தார். கையிலே ஒரு குச்சி வச்சிருந்தார். குச்சியை தரையிலே குத்தினார். தோ இங்கிருந்து சொர்க்கம் ஆரம்பமாகிறது என்றார். இங்கிருந்து சொர்க்கம் ஆரம்பமாகிறது, இந்த பாதையை பின்பற்றி போ. என்ன கிண்டலா? சொர்க்கம் எங்கோ இருக்கிறது, அதற்கு எப்படியோ போக வேண்டும் என்ற மக்கள் தெரியாத சொர்க்கத்தை பற்றி கதை அளக்கிறார்கள். சொர்க்கம் எங்கே ஆரம்பமாகிறது? இங்கே. இங்கே நீ எப்படி வாழ்கிறாயோ அதை பொறுத்துதான் உனக்கு உண்மையான சொர்க்கம் ஆரம்பமாகிறது. இங்கு வாழ்க்கையை நேசித்தாயா? சக மனிதனை நேசித்தாயா? மனைவி மக்களை நேசித்தாயா? மனைவிக்கு விசுவாசமாக இருந்தாயா? பிள்ளைகள் மீது அன்பு காட்டினாயா? பிள்ளைகளிடமிருந்து நீ எதிர்பார்த்தாயா? பிள்ளைகளுக்கு கொடுத்தாயா? உன்னுடைய அன்பு, உன்னுடைய நெகிழ்ச்சி, உன்னுடைய பாசம், உன்னுடைய கண்ணீர், உன்னுடைய பூரணமான பாய்ச்சல் அன்பாக உன்னுடைய அடுத்த சக மனிதன் மீது போனதா? அதை விட்டு விட்டு சொர்க்கத்துக்கு போகிற வழி என்ன என்று பேசிக் கொண்டிருந்தால் எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம். எனவே மனிதன் வாழ்க்கையை பற்றிய விழிப்பை முதலில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் நன்றாக கடுமையாக ஒரு உண்மையை பற்றி உங்களுக்கு இப்போது சொல்லுகிறேன். கடவுள் என்று ஒரு சொல் இருக்கிறது, ஆன்மா என்று ஒரு சொல் இருக்கிறது, பிரம்மம் என்று ஒரு சொல் இருக்கிறது. பிரம்மம் வேதத்தில் வருகிற சொல், கடவுள் தூய தமிழ் சொல். ஆன்மா இது சமஸ்கிருத வார்த்தை. ஆத்மா என்று ஒன்று இருக்கிறது இல்லை, ஒரு பெரிய சர்ச்சை. புத்தர் நிர்வாண, மகாவீரர் நிர்வாணா என்ற ஒரு வார்த்தை, எல்லாத்தையும் விட்டு விட்டு நிர்வாணம் பெறுதல், அதாவது பற்றில்லாமல் இருந்தால் மோட்சத்துக்கு போகலாம், விடுதலை பெறலாம், முக்தி அதான் விடுதலை என்று தமிழிலே சொல்கிறார்கள். இவைகளை பற்றி ஓயாமல் மதத்திலே எல்லா மதங்களும் கடவுள், ஆத்மா, பரமாத்மா, முக்தி, ஜீவன் முக்தி அல்லது நிர்வாணம் அல்லது பிரம்ம நிலை, இப்படி ஏதாவது ஒன்று. இதை பற்றி சராசரி மனிதன் கவலைப்படுகிறானா? அவருக்கு இதை பற்றி ஏதாவது அக்கறை இருக்கிறதா? கோயிலுக்கு போகிற யாராவது இதை பற்றி எல்லாம் கவலைப்பட்டுக் கொண்டு கோயிலுக்கு போகிறார்களா? பிறகு ஏன் மத குருமார்கள் இதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? கடவுள், ஜீவான்மா, பரமாத்மா, முக்தி, பரமுக்தி, ஜீவன் முக்தி, இதையே பேசிக் கொண்டிருக்கிறார்களே. சம்பந்தமில்லாத விஷயங்களை பேசுகிறார்கள். அவனுக்கு வாழ்க்கைக்கு என்ன சம்பந்தமோ, அவன் வாழ்வில் அன்றாடம் சந்திக்கிற பிரச்சனை என்னவோ அதை பற்றி சொல்லாமல் அன்றாட பிரச்சனைக்கு தவறுதலான யோசனை சொல்கிறார்கள். அன்றாட பிரச்சனை என்ன தெரியுமா? தி செக்ஷுவல் அர்ஜ். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த அந்த வேகம், காமத்தின் மோகத்தின் வேகம், அதை தடை செய்ய சொல்கிறார்கள். பிரம்மச்சாரியாக இரு, கட்டுப்பாடாக இரு என்றெல்லாம் ஒழுக்கத்தை பற்றி போதிக்கிறார்கள். விட்டால் கடவுள் ஆன்மா என்று ஆரம்பித்து விடுகிறார்கள். நன்றாக கூர்மையாக ஆழ்ந்து சிந்தித்தால் இவைகள், அதாவது நான் கடவுள் ஆன்மா என்று சொன்னேன், இவைகள் மதத்தின் மேம்போக்கான பிரச்சார யுக்திகள். இவைகளை வற்புறுத்துகிற அளவுக்கு உண்மைகளை தரிசிப்பதற்கு மதங்கள் தயாராக இல்லை. இப்போது நான் அந்த செய்திக்குள் முழுமையாகவே இறங்க விரும்புகிறேன். நன்றாக இயற்கையை கூர்ந்து கவனியுங்கள். என்ன நடந்திருக்கிறது? பிரபஞ்சத்தின் உற்பத்தியில் என்ன நடந்திருக்கிறது? பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பூமி எப்படி இருந்தது? வெறும் பாறாங்கல் மண். பாறாங்கல் மண்ணாக நெருப்பு பிழம்பாக கடந்த இந்த பூமியில் ஏதாவது உயிரினம் இருந்ததா? இல்லை. விஞ்ஞானத்தினுடைய நீண்ட கண்டுபிடிப்பு இல்லை. பிறகு மழை பெய்து தண்ணீர் சேர்ந்து கடல் உண்டாகி அந்த கடல் அலை முன்னும் பின்னும் முன்னும் பின்னும் நகர்ந்தது. எதை நோக்கி நகர்ந்தது? பூமியின் கரைகளை வந்து கடல் முத்தமிட்டு விட்டு முத்தமிட்டு விட்டு திரும்பி போய் கொண்டிருந்தது. கடல் ஆவியானது, மழையானது, நெடிய பயணத்தை மேற்கொண்டது. மண்ணில் போய் மழை விழுந்த பிறகு தாவரங்கள் தலைகாட்டத் தொடங்கின, புல் முளைத்தது, பூமி பேசத் தொடங்கியது. பூமி மெல்ல தன் மௌனத்தை கலைத்தது. எப்படி? புல் தோன்றியது. இந்த புல் தோன்றிய பிறகு அடுத்து அதிலிருந்து புழு போன்ற உயிரினங்கள் மெல்ல தோன்றத் தொடங்கின. இதை என்ன என்று சொல்கிறீர்கள்? ஏதோ ஒரு பயணத்தை நோக்கி இந்த உலகம் நகர்கிறது என்று உங்களுக்கு புரியவில்லையா? மௌனமாய் பாறையாய் பாறாங்கல்லாய் கிடந்த உலகம் நீராய் நதியாய் மழையாய் ஆவியாக மாறி ஏதோ பேசத் தொடங்கியது. புல் தோன்றியது, பிறகு புழுக்கள் தோன்றின, பிறகு பறக்கிற பச்சிகள் பூச்சிகள் தோன்றின, கொஞ்சம் கொஞ்சமாக நான்கறிவுடைய உயிர்கள் தோன்றின, விலங்குகள் தோன்றின. இந்த பரிணாம வளர்ச்சியில் தான் ஆறறிவுடைய மனிதன் தோன்றுகிறார். இந்த பூமி ஒரு அற்புதமான படைப்பு கலையை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது. ஒன்றை விட ஒன்று உயர்வாக ஓரறிவு உயிர், அதிலிருந்து ஈரறிவு உயிர், பிறகு மூன்றறிவு உயிர், நான்கறிவு, ஐந்தறிவு, கடைசியாக ஆறறிவு உடைய மனிதனை உற்பத்தி செய்திருக்கிறது. இந்த உற்பத்தியின் ஜீவ ஸ்ருதி எது தெரியுமா? காமம். என்ன காமம்? தான் இன்னும் உயர வேண்டும், உயர்ந்த தன்மையை நோக்கி போக வேண்டும். இதற்கு பயன்படுத்தி கொண்ட டெக்னிக், அது பயன்படுத்திய களம் எது? படைப்பு. அந்த படைப்பின் ஜீவ அந்த கலை எங்கே இருக்கிறது? அந்த படைப்பின் மூல அந்த எண்ணம் என்ன? காமம். எனவே இதை காமம் மோகம் என்று கொச்சைப்படுத்தாதீர்கள். இதுதான் உயிரின் வளர்ச்சிக்கு காரணம். இந்த பூமியில் மனிதன் தோன்றியதற்கான அடிநாதமான காரணமே காமம் என்கிற போது அது எப்படி கண்டிக்கத்தக்கதாக இருக்க முடியும்? இந்த கோணத்தில் நாம் சிந்திப்பதில்லை. இன்னும் நிறைய சொல்ல வேண்டியிருக்கிறது. சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள்.